இரவின் இனிய கீதங்கள், அக்டோபர் 25. கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான் ஆண்டவரே? உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. சங்கீதம் 130வது அதிகாரம் வசனம் 3 தொடக்கம் 4. நாம் நம் பலவீனங்களை உணர்ந்திருக்கின்ற வேளையிலே நீதியின் பூரண பிரமாணத்தை நிலைநிறுத்துவது எவ்வளவு கடினம் என்பதை உணருகிற பொழுது இந்த உறுதிமொழி எவ்வளவு மகத்துவமானது. நமது உள்ளங்கள் விசுவாசமும் உண்மையுமாய் இருக்கும் போது நமது மண்பாண்டத்தின் தவிர்க்க இயலாத பலவீனத்தை எல்லாம் மன்னிக்கிறார் என்பதை அறிவது எவ்வளவு ஆசீர்வாதமானது. நம்முடைய பலவீனங்களுக்காக அவைகளை சுத்திகரிக்க நாள்தோறும் நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் புண்ணியத்தினால் அவரை நெருங்கினால் நம் பாவக்கரைகள் இலவசமாய் மன்னிக்கப்பட்டு கழுவப்படுகிறது. நமது இரட்சகராகிய இயேசுவின் நீதியினால் பூரணமாக்கப்பட்டதே நமது மகிமை உள்ள நீதியின் வஸ்திரமாயிருக்கிறது. அதன் மூலமாய் நம்மை தாழ்த்தி தேவனுக்கு முன்பாக வரக்கூடிய தைரியம் நமக்கு கிடைக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் நாம் மகா தேவனாகிய யெகோவா என்கிற ராஜாதி ராஜனும் கர்த்தாதி கர்த்தருமாய் இருக்கிறவருக்கு முன்பு பிரசன்னமாக இயலும். ரீபிரிண்ட் 5802.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம சங்கீதம் 130 வசனங்கள் 3 மற்றும் 4 பார்க்க போறோம். கூடவே இதுக்கான அக்டோபர் 25ஆம் தேதியிட்ட இரவில் பாடல்கள் விளக்க உரையையும் கொஞ்சம் அலசுவோம். இதோட மையம் வந்து தேவ மன்னிப்பு. வாங்க, இந்த வசனங்கள் தர நிச்சயத்துல என்ன ஆழமான அர்த்தம் இருக்குன்னு நம்ம சேர்ந்து புரிஞ்சுக்கலாம். அந்த சங்கீதக்காரர் கேக்குறாரே ஒரு கேள்வி, கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான்?
எவ்வளவு உண்மையான கேள்வி இல்லையா?
ஆமா, ரொம்ப நேரடியானது. நம்ம எல்லாரையும் யோசிக்க வைக்கிற கேள்வி அது.
ஆனா அதுக்கு பதில் பாருங்க, உடனடியா வருது. உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு.
அதுதான் அங்க முக்கியமான விஷயம்.
நம்ம தப்பு, பலவீனம் எல்லாத்தையும் நினைக்கும் போது இது எவ்ளோ பெரிய ஆறுதல் பாருங்க.
நிச்சயமா. இந்த விளக்குரை கூட அதான் சொல்லுது. நீதியோட சட்டத்தை நம்மால சரியா கடைபிடிக்க முடியலேன்னு நாம வேதனைப்படும் போது இந்த உறுதிமொழி ரொம்ப மதிப்பு வாய்ந்தது.
இதுல சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த விளக்குரை என்ன சொல்லுதுன்னா, நம்ம இருதயம் உண்மையா இருக்கும்போது, அதாவது நேர்மையா அவரை தேடும்போது, தேவன் நம்ம தவிர்க்க முடியாத குறைகளை, எப்படி சொல்றது, ஒரு மண்பாண்டத்தோட தவிர்க்க முடியாத கரை மாதிரி இருக்கிற குறைகளை நமக்கு எதிராக கணக்குல வைக்கிறது இல்ல.
ஓ, அப்படிங்களா?
ஆமா, ஆனா ஒரு நிபந்தனை இருக்கு.
என்ன அது?
அந்த இருதயத்தோட விசுவாசமும் உண்மையும் அது ரொம்ப முக்கியம்.
அது சுவாரஸ்யமா இருக்கு. இந்த இருதயத்தின் உண்மை அப்படின்னு சொல்றது வெறும் நம்பிக்கை மட்டும்தானா, இல்ல அதை விட வேற ஏதாச்சும் ஆழமா அர்த்தம் இருக்கா? ஒரு வெளிவேஷம் இல்லாம உள்ளுக்குள்ள ஒரு நேர்மையான தேடல் வேணும்னு சொல்றாங்களா?
ஆமா, சரியா சொன்னீங்க. வெறும் சடங்கு மட்டும் இல்ல, தேவனோட இருக்கிற உறவுல ஒரு நேர்மை இருக்கணும். நம்ம குறைகளை ஒப்புக்கிட்டு அவர்கிட்ட திரும்பும்போது அதுல ஒரு உண்மை இருக்கணும். குறைகள் இருக்கலாம், தப்பே இல்ல. ஆனா இருதயம் அவரை நோக்கி இருக்கணும்.
சரி சரி. அப்போ இந்த குறைகளை நாம எப்படி கையாளணும்னு இந்த விளக்க உரை சொல்லுது. நாம என்ன செய்யணும்?
அதுவும் தெளிவா சொல்லியிருக்கு. நம்ம மீட்பரோட புண்ணியங்கள் மூலமா, அதாவது அவரோட நீதி, அவரோட தியாகம் நமக்காக இருக்குங்கிறத நம்பி நாம தினசரி சுத்திகரிப்புக்காக தேவன்கிட்ட வரணும்.
தினசரியா?
ஆமா, தினசரி. அப்படி செய்யும்போதுதான் நம்ம தப்புகள் மன்னிக்கப்படுது. அதாவது நமக்கு எதிராக அது கணக்கிடப்படாது, இலவசமா மன்னிக்கப்பட்டு கழுவப்படுது.
ஓ, தினசரி சுத்திகரிப்பு, மீட்பரோட புண்ணியங்கள். சரி, இதோட விளைவு என்னவா இருக்கும்? நம்ம கிட்ட என்ன மாற்றம் வரும்?
இதோட அற்புதமான விளைவு என்னன்னா, நாம இரட்சகரோட பரிபூர்ண நீதியால மூடப்படுறோம். ஒரு மகிமையான வஸ்திரத்தால மூடப்படுற மாதிரி.
ஆஹா, ஒரு வஸ்திரம் மாதிரி.
ஆமா, வர்ணம் அப்படிதான் சொல்லுது. இதை இன்னும் பெரிய படத்துல வச்சு பார்த்தா இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம சொந்த குறைகள் எவ்வளவு இருந்தாலும் மகா யெகோவா, ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர் முன்னால நாம தாழ்மையான தைரியத்தோட நிக்க முடியுது.
தாழ்மையான தைரியம், ஹம்பிள் போல்ட்னஸ். இது கேட்கவே ஒரு மாதிரி இருந்தாலும் ரொம்ப சக்தி வாய்ந்ததா தோணுது. நம்ம குறைகளை உணர்ந்து தாழ்மையா இருக்கணும், அதே நேரம் கடவுள்கிட்ட வரதுல தைரியமாவும் இருக்கணும். இது எப்படி சாத்தியம்?
ஆமா, அதுதான் முக்கியமான புள்ளி.
இந்த ரெண்டு உணர்வும் எப்படி ஒன்னா வேலை செய்யும்னு இந்த விளக்கவுரை ஏதாவது சொல்லுதா?
நல்ல கேள்வி. விளக்குரையோட போக்க பார்த்தா தாழ்மை எங்கிருந்து வருது? நம்ம குறைகளையும் தேவனுடைய பரிசுத்தத்தையும் உணர்றதால வருது. ஆனா தைரியம் அது நம்ம சொந்த தகுதியால வரல.
அப்ப எதால?
தேவனுடைய மன்னிப்போட வாக்குறுதி, மீட்பரோட செயல்கள் மேல வைக்கிற நம்பிக்கையால வருது.
ஓ, அப்போ ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு சார்ந்து இருக்கு.
அதேதான். மன்னிப்பு கிடைக்கிறதால தான் பயபக்தி, அதாவது ஆழமான மரியாதை உருவாகுது.
அப்போ நீங்க முக்கியமா எடுத்துக்க வேண்டிய செய்தி இதுதான் நினைக்கிறேன். இந்த வேத பகுதியும் சரி, விளக்க உரையும் சரி, என்ன சொல்லுதுன்னா, தேவனுடைய மன்னிப்பும் அவர் நம்ம ஏத்துக்கிறதும் நம்ம பரிபூரணத்தை பொறுத்ததில்ல.
இல்லவே இல்ல.
அது தேவனுடைய மாறாத அன்பு, அவரோட குணம், மீட்பரோட தியாகம், இதெல்லாம் சார்ந்தது.
அதை நாம் எப்படி அணுக முடியும்? ஒரு உண்மையான தாழ்மையான இருதயத்தோட தேடும்போது அணுக முடியும். இது இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துது. அந்த வசனம் சொல்லுது, மன்னிப்பு பயபக்திக்கு வழிவகுக்குதுன்னு.
ஆமா.
அது கவனிக்கணும். இது ஏதோ மலிவான விஷயம் இல்ல, கிடைச்சிருச்சுன்னு எடுத்துக்க முடியாது. இந்த மன்னிப்பை நாம உணரும்போது அது கடவுள் மேல இன்னும் ஆழமான மரியாதையும் பக்தியும் நம்ம கிட்ட உருவாக்கணும்.
சரிதான். வெறும் தப்ப தொடைக்கிறது மட்டும் இல்ல.
இது கடவுளோட நமக்கு இருக்கிற உறவையே மாற்ற ஒரு சக்தி, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
நீங்க தொடர்ந்து யோசிச்சு பார்க்க ஒரு கடைசி கேள்வி. இந்த தாழ்மையான தைரியம்ங்கிற யோசனைய உங்க சொந்த வாழ்க்கையில நீங்க எப்படி பாக்குறீங்க? நம்ம பலவீனங்களை முழுசா தெரிஞ்சும் அதே நேரத்துல நம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் கடவுளை அணுகிறது நடைமுறையில எப்படி இருக்கும்?
நல்ல கேள்வி அது.
அந்த சமநிலையை எப்படி கண்டுபிடிக்கிறது? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது இந்த ஆழமான பார்வையின் முடிவு.